வணக்கம் மக்களை. பாராளுமன்றத்தை அலறவிட்ட இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண். இது எங்க நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நியூசிலாந்துல தான் நடந்திருக்கு. ஸோ நியூசிலாந்து பாராளுமன்றத்துல இருபத்தி ரெண்டு வயதான எம்பி ஆனா தான் இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. ஸோ இது எதற்காக நடந்துச்சு என்பதை நம்ம பார்க்கலாம். நியூசிலாந்தின் மோவரியா பழங்குடியினருக்கும் பிரிட்டன் அரசுக்கும் இடையே பாரம்பரிய ஒப்பந்தத்தில் மேற்கொள்ளப்பட்டது மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பழங்குடியின பெண் எம்பி தலைமையில் மாவோரி எம்பிக்கள் பாரம்பரிய பாடல் பாடியும் நடனமாடியும் பாராளுமன்றத்துல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் நடந்துச்சு அங்க? ஆனா என்ற எம்பி இருபத்தி ரெண்டு வயதான இளம் பெண் தான். இவங்க எம்பி ஆயிட்டு தன்னுடைய பழங்குடியினத்திற்காக போராடிட்டு வராங்க. தன்னுடைய பழங்குடியின மக்களுக்கு எதிரான மசோதாவை இன்று பாராளுமன்றத்துல நியூசிலாந்து அரசு நிறைவேற்றியது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரம்பரிய நடனமாடி ஆனா என்ற எம்பி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட வயது இருபத்தி ரெண்டு தான். ஸோ இதுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்க்கலாம். வைத்தாங்கி ஒப்பந்தம். பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கும் நியூசிலாந்தின் வடக்கு தீவில் இருக்கும் பூர்வ குடிகளாக அறியப்படும் மாவோரி தலைவர்களுக்கும் இடையே வைதாங்கி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. மாவோரி பூர்வ குடிகளுக்கு சில சலுகைகளையும் உரிமைகளும் வழங்க வகை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் அண்மையில் ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டது. அந்த மசோதாக்கு டி பாடி மாவோரி கட்சி எம்பிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். முதலில் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் இளம் எம்பி இருபத்தி ரெண்டு வயதான ஆனா என்ற எம்பி தான். அவங்களுடைய பூர்வ குடிகளுடைய பாடலான பழங்குடி பாடல்களை பாடி தங்களுடைய நிறைவேற்றப்பட்ட மசோதாவின் நகலை கிழித்தெறிந்து எதிர்ப்பு தெரிவித்தார். அவையின் நடுவே வந்து போராட்டம் முழக்கம் எழுப்ப அவர்களுடன் பிற மாவோரி எம்பிகளும் இணைந்து கொண்டனர். அவர்களின் பழங்குடியின பாடலும் அதுக்கேற்ற ஆவேசமான நடனமும் ஆடி நியூசிலாந்து பாராளுமன்றத்தை அதிர வைத்தார்கள். சோ இந்த பாடலை கவனித்த சபாநாயகர் மாவோரி எம்பிக்கள் அனைவரையுமே வெளியேற்றம் செய்துள்ளார். ஏற்கனவே உலகமறிந்த ஆனா இவங்க ஏற்கனவே எல்லாருக்கும் பாப்புலர் ஆன ஒருத்தவங்க தான். நியூசிலாந்தில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடந்த ஐம்பத்தி நாலாவது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய கட்சியினர் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தனர். இதனிடையே அங்குள்ள டி பாடி மாவோரி கட்சியை சேர்ந்த ஆறு எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் தான் ஹானா, இருபத்தொரு வயதான இளம் எம்பி ஆவார். இவர் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து நியூசிலாந்து வரலாற்றில் மிக இளம் வயதில் எம்பி ஆனவர் என்ற பெருமையை பெற்றவர்.